வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது ட்ரம்ப் மீதான அந்த கொலைவெறி தாக்குதல், அவரை சுட்டுறது, இது உலகம் முழுக்க விவாதங்களை ஏற்படுத்திட்டு இருக்க நேரத்தில் rahulgandhi போட்ட பதிவு, அது வந்து வன்முறை எங்கேயும் ஊக்குவிக்கக்கூடாதுன்னு அவர் போட்ட பதிவு. உடனே அமித் மாளவியா, BJPயை சேர்ந்தவர், அவர் உடனே எதிர்வினையாற்றியிருக்கார். இதற்கு முன்பு இதே மாதிரி ஒரு, அதாவது வன்முறையை வந்து ஆயுதங்களால் மட்டுமல்ல, வார்த்தைகளால் வன்முறையை தூண்டி மோடிக்கு எதிராக rahulgandhi தூண்டுறாரு அப்படின்னு அமித் மாளவியா சொல்லியிருக்கார். ட்ரம்ப் அவர்களுடைய இந்த விஷயம் இன்னைக்கு பெரிய பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்கும்போது எல்லாரும் அமித் மாளவியா சொன்னதை இன்னைக்கு மேற்கோள் காட்டுறாங்க. ஏன்னா அவர் இன்னைக்கு சொல்கிற விஷயம், ஏன்னா ட்ரம்ப் அப்படிங்கும்போது இப்போ நம்ம ஒரு செய்தியை பார்க்கும்போது ட்ரம்ப் அப்படின்னு அழுத்தணும்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு இணையான செய்திகள்லாம் கீழே வரும். அந்த மாதிரி இன்னைக்கு சரியோ தவறோ எல்லாரும் பார்க்கக்கூடிய பதிவாக இது அமையுது, அமித் மாளவியாவுடைய பதிவு. rahulgandhi அப்படி என்ன வார்த்தையை சொன்னார்? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, எந்த காங்கிரஸ் ஆட்சி செஞ்ச மாநிலமான பஞ்சாப்ல காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது modi அவர்கள் அந்த பாலத்தில் இருந்தார். அவரை வந்து அதாவது அவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுற வகையில் பஞ்சாப் நடந்துக்குச்சு. ஒரு பிரதமருக்கே இந்த நிலைமையா? அவர் ஒரு பாலத்தில் நின்று நம்ம பார்த்தோம், அதெல்லாம் பெரிய ஷோ தான் அது நின்னது. அதை மேற்கோள் காட்டுறாரு. இப்போ எப்பயோ முடிஞ்சது, இப்போ மேற்கோள் காட்டுறார். ரைட், எப்பயுமே அவங்க நேரு, இந்திரா காந்தி அவர்கள் இவர்களை பற்றிலாம் சிறுமைப்படுத்துவது அவருடைய நோக்கம். இப்போ அமித் மாளவியாவுடைய இந்த செயல் ஏன் முக்கியத்துவம் பெறுது? ஒன்று. இன்னொன்று, நேற்று ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், அந்நிய நாடு வந்து சதி பண்ணுறாங்க modi ஆட்சிக்கு எதிராக அப்படின்னு நம்ம சௌகான் சொல்கிறாரு. எதுக்கு இதை சொல்கிறாரு? ஏற்கனவே நம்ம சொன்னோம், முதல்ல ஜாதியவாதம், மதவாதம், ஒன்றே இந்துக்களை ஒன்று கூடுங்கள், ராமர் கோயில், கிருஷ்ணர் கோயில், அந்த கோயில், இந்த கோயில், பூரி ஜெகநாதர் கோயிலில் உள்ளே இருக்குது, அது இருக்குது, திருடிட்டு போயிட்டு ஏதோ ஒன்று உனக்கு கோயில் கோயில், இங்கே அறநிலைத்துறை, ஏதோ ஒன்று, இதை பற்றியே தான் பேசிகிட்டு இருப்பாங்க. இப்போ என்னாச்சு? ஒன்றும் வேலையாகலை. அடுத்து என்ன, வெளிநாட்டுக்காரங்க ஒரு குடும்பம், அதுவும் வேலைக்கு ஆகலை, போச்சு. வேற என்ன பண்ணுறது? அந்நிய நாட்டு சதி. அந்நிய நாட்டு சதியா? இந்த நாடுங்க அப்படி சதி பண்ணிடுச்சு, அது இது வரைக்கும் தெரியாது. ஆனால் அந்நிய நாட்டு சதி, அந்நிய நாட்டு சதி, அந்நிய நாட்டு சதி. சரி, சீனாவான்னு சீனாவை பற்றி பேச மாட்டாங்க, பாகிஸ்தானான்னு பாகிஸ்தானை பற்றி பேசுவோம். ஆனால் அரபு நாடுகள், அரபு நாடுகள்பாங்க, அரபு நாடுகளை இவங்களே போய் வர்த்தகம்லாம் பண்ணுவாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு மத்திய அமைச்சர் வெளிநாட்டு சதி அப்படின்னு சொல்கிறாருன்னா விளக்கணும்ல, எந்த நாட்டு சதி, என்ன பண்ணுறாங்க? ஏன்னா பிரதமர் modi அவர்களை காரணம் காட்டி அவர் சொல்கிறார். ஒரு பக்கம் சௌகான் பிரதமர் modi அவர்களை காரணம் காட்டி வெளிநாட்டு சதி, இந்தியாவில் ஸ்திரத்தன்மையாக ஆட்சி இருப்பது பிடிக்கவில்லைன்னு சொல்றாரு. இது ஏற்கனவே உருட்டுற உருட்டு தான். திடீர்னு ராகுல் காந்தியோடைய பேச்சை வந்து ஒப்பிட்டு அமித் மாளவியா பேசுனது, இதெல்லாம் ஒன்று புரியுது, எல்லாம் ஒரே நேர்கோட்டில் வராங்க. எங்கே rahulgandhi வெளிநாட்டோட ஏஜென்ட் சொல்லுவாங்க. நீங்கள் அடுத்து பாருங்களேன், இப்போ இதே அப்படி தான் அர்த்தம் ஆகுதுங்க. என்னங்க பேசுறது இது? என்னங்க இது? ஒரு கொஞ்சம் கூட ஒரு, அதாவது என்னென்னா, நம்ம நல்லது தான், யானை தலை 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 மண்ணால் வாரி போட்டுக்கிற கதை தான் இது. BJP பண்ணுறது நல்லது தான். வெகுஜன மக்கள்கிட்ட ஏற்கனவே ஜாதிவாதம் மதவாதம் அது இது நாங்கள் அப்போ அதெல்லாம் உடுப்பா 10 வருஷமாக நீ ஒன்றுமே பண்ணலப்பான்னு சொல்லி துரத்தி அடித்தாங்க. இப்போ என்ன நடக்குது? ஏற்கனவே 2 முதலமைச்சரை தூக்கி உள்ளே போட்டீங்க, ஒருத்தர் வெளியில் வந்துட்டார், ஒருத்தர் மட்டும்தான் உள்ளே இருக்கார். இன்னொன்று, இவங்க போட்ட கேஸில் இடி வந்து இனிமேல் இடிக்கு இடியை இறக்கியது உச்சநீதிமன்றம். இனிமேல் ஒரு விஷயம் கூட நீங்கள் இடி பண்ண முடியாது. ஏற்கனவே சிபிஐ மேலே மம்தா பானர்ஜி அவங்க கேஸ் போட்டு சிபிஐ உள்ளே வர முடியாது. இடிக்கும் கேட்டை போட்டாங்க உச்சநீதிமன்றம். ஏற்கனவே நீட்டு பிரச்சனையில் உங்கள் மானம் கப்பலேறி போச்சு. இன்னொன்று, பிரான்ஸில் ஆட்சி மாற்றம் நடந்ததுன்னா அங்கே வந்து நீங்கள் இதில் ரஃபேலில் கையெழுத்து போட்டிருக்கீங்கன்னு அந்த விஷயம் வெளியில் வரும். இன்னும் நிறைய விஷயங்கள் வெளியே வர, ஒவ்வொன்றா வெளியே வர தயாராகி கொண்டு இருக்கிறது. இதில் பார்த்தா இடைத்தேர்தலில் ஐயா modi மோடினாங்க, ஓடி ஓடின்ட்டாங்க மக்கள், போச்சு, மொத்தமாக முடிஞ்சு. இப்போ என்ன பயம்? ஆட்சி கவுளுமா கவுளாதான் நிறைய பேர் கேட்குறாங்க. ஒரே ஒரு விஷயம் நம்ம கேட்குறோம், ஆட்சி எப்போ கவுளாமல் இருக்கும்? ஒரு ஆட்சி எப்போங்க கவுளாமல் இருக்கும்? கையில் வந்து பவர் இருக்கணும், பணம் வந்துட்டு இருக்கணும். இதனால தானே ஆட்சி இருக்காங்க. வேற என்ன கொள்கை? எந்த கட்சியாக இருந்தாலும் வேற என்ன கொள்கை? நாங்கள் கொள்கைக்காக போராடுவோங்கிறோம் ஐயா காமராஜரா இல்லை காந்தி அவர்களா? இல்லையே. அப்படிப்பட்ட சூழ்நிலை எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க? பணம், பதவி, இது ஒன்று தான். இந்த பணம் பதவி கிடைக்கிறதுனால தான் modi அவர்கள் காலில் போய் நிதிஷ்குமார் உழுவுறாரு. இல்லை உழுவாரா அவரு? இப்படிப்பட்ட சூழ்நிலை என்ன நடக்க போகுது? ஏற்கனவே 12 10 இத்தனை மாநிலத்தில் நீங்கள் தோத்துட்டீங்க. இப்போ நாயுடு, நிதிஷ், சிராக் பாஸ்வான் என்ன நினைப்பாங்க? பரவாயில்லப்பா, மோடிக்கு இன்னும் ஆதரவு இருக்குது, ரைட். மேற்கு அடுத்து வந்து மகாராஷ்டிரா, ஹரியானா, ஜார்க்கண்ட் 3ல தேர்தல். இப்போ இருக்க நடைமுறை பிரகாரம் தொடர்ந்து தான் சொல்கிறேன். இப்போ இருக்க நடைமுறை பிரகாரம் ஹரியானாவில் எம்பி எலெக்ஷனில் BJP out. அதே மாதிரி வந்து மகாராஷ்டிராவில் BJP out, ஜார்க்கண்டில் மட்டும்தான் உங்களுடைய கதை. இந்த 2 ஸ்டேட்டில் நீங்கள் தோத்துட்டீங்கன்னா உங்கள் நிலைமை என்ன? ரைட், 2 ஸ்டேட்டில் தோத்தா என்ன ஆகும்? ஏற்கனவே மாநிலங்களவையில் உங்களுக்கு மெஜாரிட்டி இல்லை. அங்கே ஒரிசா சொல்லிட்டு இன்னும் உங்களுக்கு ஆதரவே இல்லைன்ட்டாரு பிஜு ஜனதாதளம். நான் நம்ம இவரை வச்சு ஜெகனை வச்சு ஓட்டுறீங்க. ஆனால் ஜெகனே பத்தாது. ஜெகனே வந்தால் கூட உங்களுக்கு பெரும்பான்மையான ஆதரவு இல்லை மாநிலங்களவையில். இப்போ இதில் தேர்ந்தெடுக்கிறாங்க. இதில் மகாராஷ்டிரா, ஹரியானா இந்த மாநிலத்தில் அதிகப்படியான எம்எல்ஏக்கள் வரும்போது அவங்கெல்லாம் எம்பியை உள்ளே அனுப்புவாங்க. அப்போ உங்கள் நிலவரம் என்ன? ஏற்கனவே மெஜாரிட்டி இல்லை. இன்னும் மெஜாரிட்டி இல்லைன்னா எந்த சட்டத்தை நீங்கள் நிறைவேற்றுவீங்க? ஒரே நாடு ஒரே தேர்தல் வாய்ப்பே இல்லை. அதை பற்றி நீங்கள் பேசவே முடியாது. பொது சிவில் சட்டம் கொஞ்சம் இப்போ நீங்கள் ஒரு யோசனை பாருங்க, வந்தார்ல, இதை ரெண்டு பற்றி எதை பேசுகிறாரா? இவங்கெல்லாம் முதல்ல என்ன சொன்னாங்க? நாங்கள் கொள்கை தான் எங்கள் உயிர் மூச்சு, கொள்கைக்காக என்ன வேணால் பண்ணுவோம் சொல்ல வேண்டியதானே. ஒரே நாடு ஒரே தேர்தல் எங்கள் கொள்கைங்க நாங்கள் நிறைவேற்றுவோம், இல்லைன்னா எங்களோட ஆட்சி இலக்க தயார் சொல்ல வேண்டியதானே. உத்தம புத்திரர்கள் தானே சொல்லுவாங்களா? கேட்பாங்களா? மக்கள் கேட்குறவங்க கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? மண்டல் கமிஷன் அறிக்கையை வந்து செயல்படுத்த முடியலன்னு பதவி விட்டு இறங்கினாருங்க விபி சிங்க. அவர் மனிதரா? மறுபடியும் நம்ம அந்த வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ண வேணாம்னு பார்க்குறோம். நீங்கள் சொல்லுங்கள் இந்த 2 பேரில்.
அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் ஈடிக்கான அதிகாரத்தை ஏற்கனவே உச்சநீதிமன்றம் பல வழக்குகளை குட்டு வச்சாச்சு. ஆளுநரை வச்சு மிரட்டலான்னீங்க, ஆளுநர்லாம் வாய்ப்பூட்டு போட்டு ஆளுநரே அமைதியாயிட்டாங்க. ஏதாவது பண்ணாங்கன்னா ஆளுநருக்கு எதிராக பிரச்சனை பண்ணி பெரிய விஷயமாக்கிடுவாங்க. இவ மேற்கு வங்காள ஆளுநர் ஆனந்த போஸ்க்கு எதிரான வழக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கே ஆளுநர் ரவிக்கு எதிரான வழக்கு இருக்குது, ஆரிஃப் முகமது கானுக்கு எதிரான வழக்கு இருக்குது. ஜார்க்கண்டில் வந்து சாம்பல் சோரனை வந்து ரொம்ப நாள் அவரை பதவியேற்க விடாமல் தடுத்தது நம்ம சிபி ராதாகிருஷ்ணன். அதனால தான் இந்திர வேகமாக இப்போ பதவி பிரமாணம் பண்ணி வச்சார். ஆளுநர்லாம் கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா அமைதியாக இருப்பாங்க, இல்லைன்னா ஆளுநருக்கே பிரச்சனை. இன்னைக்கு உச்சநீதிமன்றம்லாம் அந்த அளவுக்கு பேசிகிட்டு இருக்காங்க, அதனால் அது ஒரு பிரச்சனை. இப்படி எந்த இடத்துலையும் நீங்கள் கேட்டு போட்டால் என்ன பண்ணுவீங்க? இப்போ எந்த முகத்தை வச்சுட்டு போய் நீங்கள் வந்து மகாராஷ்டிராவில் பிரச்சனை எதை வச்சு பிரச்சாரம் பண்ணுவீங்க சொல்லுங்களேன்? வலிமையான ஆட்சி இல்லை, ஏன்னா எல்லாம் கூட்டணி ஆட்சி, எப்போ நான் தான் அப்படின்னு பண்ண முடியாது, ரைட்டு. வேறு என்னத்தை வச்சு பிரச்சாரம் பண்ணுவீங்க? வளர்ச்சி திட்டம் 2800 கோடியில் இப்போ வந்து நீங்கள் போய் மும்பையில் வந்து ஒரு திட்டத்தை தொடங்கி வைக்கிறீங்க, ரைட். மும்பையில் எந்த இடத்துலேருந்து எந்த இடத்துக்கு வேணால் ஒரு மணி நேரத்தில் போகலாம், ரைட். ஏங்க இத்தனை வருஷமாக நீங்கள் இருந்தீங்க, அப்போல்லாம் பண்ணாமல் ஏன் திடீர்னு இப்போ பண்ணுறீங்க? சரி, அதற்கான நிதி எப்போ ஒதுக்க போகிறீங்க? சரத்பவார் கேட்க, அது இந்த 1 hour இங்கேருந்து அங்கே போகலாங்கிறீங்க, எப்போ ஒதுக்க போகிறீங்க? இன்னும் மும்பையில் ஒரு நாள் மழை பெஞ்சா தண்ணி நிற்கிதே, நீங்கள் தான் ஆட்சியில் இருந்தீங்க, என்ன பண்ணீங்க? அதுக்கு நடவடிக்கை என்ன எடுத்தீங்க? அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் வாழ்க்கையை ஒளியேற்றி வைத்தீர்களா? கேட்பாங்கல்ல கேள்வி. நீங்கள் மராத்தா இட ஒதுக்கீடுலேருந்து எல்லா கம்யூனிட்டியும் உங்களுக்கு எதிராக இருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா தலித்துகள் உங்களை விட்டு ரொம்ப தூரம் ஓடிட்டாங்க. இப்போ இந்த வரக்கூடிய தேர்தலில் நீங்கள் எதை வைத்து பிரச்சாரம் பண்ணுவீங்க? ஏன்னா நீட்டு வேணாங்கிறாங்க அங்கே இருக்கக்கூடிய மகாராஷ்டிராவுக்கு அமைச்சர், நீங்கள் நீட்டு வேணுங்கிறீங்க. ஏற்கனவே நீட் வினாத்தாள் லீக்கு, என்ன வச்சு பண்ண போகிறீங்க? துரோகத்தின் மறு உருவம் தான் modi, வேணும்னே எங்கள் கட்சியெல்லாம் உடச்சிட்டாருன்னு உத்தவ் தாக்கரே சொல்கிறார். உங்கள் பதில் என்ன? எப்படி இப்போ என்ன சொல்லுவீங்க? ஹரியானாவில் ஏன் வந்து உங்கள் துணை முதல்வர் துஷ்யந்த் உங்களை விட்டு ஓடினாரு? எல்லாத்தையும் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பே இல்லை. மறுபடியும் சொல்லுவாங்களே எல்லாரும் BJP, இப்போ இதே தான் பழைய வீடியோ ஒன்று, BJP வந்து மேலே ஆட்சிக்கு வந்துருச்சுங்க, இனிமேல் BJP தான். இங்கே இருக்க அண்ணாமலையிலேருந்து அமித்ஷா வரைக்கும் சொன்னாங்க. அப்புறம் எதுக்குங்க சார் 10 ஸ்டேட்டில் தோத்தீங்க? அதெல்லாம் விட்டுருங்க சார். நீங்கள் டபுள் இன்ஜின் சர்க்காரா? ஆமாம், டபுள் இன்ஜின் சர்க்கார். பீகாரில் நீங்களும் நிதிஷும் கரெக்ட். எப்படிங்க ஒரு சுயேட்சை ஜெயிக்கிறாரு? சுயேட்சை எப்படி ஜெயிக்கிறாரு? அந்த சுயேட்சை உங்ககிட்ட வரவே மாட்டுறாரு. இன்னும் என்ன காரணம்? நீங்கள் தான் செல்வாக்கெலாம் இருக்குது, ஏதாவது செல்வாக்கு பண்ண வேண்டியதானே. எல்லா இடத்துலையும் பணம் அதிகாரம் பண்ண முடியாது. அவங்களாம் லோக்கல் கேங்ஸ்டாருங்க, உங்களை விட அது அதிகமான ஆள். அது என்னன்னா தான் அந்த சங்கர்லாலை பற்றி, சங்கர் சிங் லால் எப்படின்னா BJP அடிக்கிறதுக்கு ஆள் கூப்பிடணும், இவரோட தொழிலே அதுதான். இவர்கிட்ட போய் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இன்னும் என்ன பண்ணுவீங்க? எத்தனை தடவை உள்ளே போடுவீங்க? ஏற்கனவே நிறைய பேர் நீங்கள் வளர்த்து விட்டுட்டீங்க. இதே மாதிரி தான் யூபியில் மொத்த பசங்களும் அங்கே தான் இருக்காங்க. சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய அண்ணாமலை இந்த இடத்துக்கு கோபம் வருது.
யூபியில் எப்படி நடக்குது, எத்தனை என்கவுண்டர் நடந்தது, என்கவுண்டர் நடந்தவங்க பேர்லாம் பாருங்கள், எந்த கம்யூனிட்டியில இருந்தவங்க என்கவுண்டர் நடந்தாங்க, சொல்லி சொல்லி வச்சு சொல்லிகிட்டே இருக்கலாம் நம்ம. இப்போ சமீபத்தில் 2-3 பேர் நடந்ததெல்லாம் யார் என்ன என்ன பேர் உள்ளவங்க, மொத்தமாக கம்யூனிட்டி பார்த்து ஓட்டு போடுறது இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுங்கிறது கொஞ்ச நாள் நடக்கக்கூடிய தேர்தலில் தெரிஞ்சு போச்சு. வேறு எதுவும் ஓட்ட முடியாது, ரீல்லாம் அருந்து போச்சு. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால தான் சௌகான் அவருடைய இந்த வார்த்தை, 10 வருஷம் நீங்கள் ஆண்டீங்க, இப்போ என்னடான்னா வெளிநாட்டு சதி. சரி, வெளிநாட்டில் என்னங்க சதி பண்ணாங்க? இன்னொன்றுங்க, வெளிநாட்டுக்கு அடிக்கடி போகிறது ஐயா modi தானே ஐயா, இவ்வளோ ஊருக்கு சுற்றி அவருக்கு ஏகப்பட்ட கான்டாக்ட் இருக்குது, ஏகப்பட்ட பழக்க வழக்கம், அவர் எப்படியா சதி பண்ணுறாங்க? நீங்களே சொல்கிறீங்க modi, ஓ இப்படி modi வந்தால் இந்தியா வளர்ந்துருமா, அது மற்ற நாட்டுக்கு பிடிக்கலையா? ஓ அப்போ 10 வருஷம், அதாவது 10 வருஷமாக modi ஆட்சியில் சிறப்பாக இருக்கிறது சொல்கிறது யார்? ஐயா புட்டின். சீன அதிபர் உங்களை பாராட்டுறாரு. ஏன் எல்லாம் பாராட்டுறாங்க உங்களை சொல்லுங்களேன்? modi இப்படியே இப்படியே இவர் இருந்தால் தாங்க இந்தியா அப்படி இருக்கும். WTOவில் இவர் தாங்க ஒப்பந்தம் போடுவார். என்ன WTO? வெளியிலேருந்து எந்த பொருள் வந்தாலும் அதுக்கு வரி இல்லை, வரி இல்லாத வர்த்தகம். ஐயா போய் கையெழுத்து போட்டு வந்தார். ரஷ்யா கையெழுத்து போடல, அமெரிக்கா கையெழுத்து போடல, சீனா கையெழுத்து போடல, இவர் போய் கையெழுத்து போட்டு வந்துட்டார். இது இந்தியர்களுக்கு நலன் பயக்கும் வேற சொல்கிறாங்க. என்னதான் விவசாயிகளுக்கு வந்து இடுபொருள்களுக்கு விலை, அவங்களுடைய காமன், அவங்க எவ்வளோ பயிரிடுறாங்களோ அதற்கு உரிய விலை நிர்ணயம்னு அவங்க கேட்குறாங்க. அதை கூட பண்ணல. தடகள வீரர்கள் தெருவில் நிற்கிறாங்க. எந்த துறையும் போயிட்டு இருக்கும்போது வெளிநாட்டு சதின்னு இப்போ ஒரு புதுசாக உருட்டு நம்ம எதுக்கு யோசிக்கிறோன்னா, வரக்கூடிய 3 மாநில தேர்தல் இதுதான் மேட்ரு. rahulgandhi வெளிநாட்டினுடைய ஊதுகுழலாக செயல்படுகிறார். மக்களே தேசத்தை காப்போம், modi யை ஆதரிப்போம், இதான் பேச்சே. தேசத்தை காப்போம், modi யை ஆதரிப்போம். அண்ணாமலை அவர்கள் தலைமையில் அண்ணாமலை வேற இதுக்கு போறாரு, ஃபாரின் போறாரு, யாரோ ஒரு தலைமையில் இங்கே இருப்பாங்க, அங்கே யாரோ ஒரு தலைமையில் இருப்பாங்க. இவர்கள் பேச்சை மக்கள் எப்படி பார்ப்பாங்கங்கிறது நீங்களே பாருங்கள். ஒரு காமெடி படம் நன்றாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அடிக்கடி காமெடி பண்ணால் பரவாயில்ல, முழுக்க காமெடியாக இருக்குது. ஆனால் முழுக்க காமெடினாலும் படம் சூப்பர் ஹிட் ஆகும் சில சமயம்லாம். அது மாற்றுக்கிறது. ஏன்னா அங்கங்கே அப்பப்போ கொஞ்சம் சென்டிமெண்ட் காட்சிகளும் உண்டு, அதுவும் இருக்குது. ஏன்னா அப்பப்போ வந்து modi அவர்கள் சென்டிமெண்ட்டும் பண்ணுறார். ஏன்னா ரஷ்யாவுக்கு போயிட்டு என்ன இருந்தாலும் நாங்கள் உக்ரைன் போர் தப்பு தான் அப்படின்னு அது ஒரு வார்த்தை. ஆத்ராஸ்க்கு போக மாட்டார், அஸ்ஸாமுக்கு போக மாட்டார், மணிப்பூருக்கு போக மாட்டார். ஆனால் உலகத்தில் உள்ள மற்ற நாடுகளுக்கு சென்று கவலைப்படுகிறார். ஒரு ஆள் எப்படி புரிஞ்சுக்கலாம், உள்ளூரில் இருக்கவங்களை கவலைப்பட ராகுல் இருக்கிறார், எதிர்க்கட்சி தலைவர். நம்ம அதை விட மேலே போயிட்டோம். வெளிநாடுகளை பற்றி நம்ம கவலைப்படுவோம், சொல்ல முடியாது. மேலோகத்தில் இருப்பவர்களை பற்றி கவலைப்பட்ட, ஐயோ சாரி, அவர் கடவுளில் அதை வந்து மறந்துட்டோம், அவர் தான் எல்லாத்தையும் பார்ப்பாரு. அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா சௌகான் ஒரு பேச்சு கரெக்டாக, அதனுடைய அமித் மாளவியோட பேச்சு உண்மையிலே சொல்லுங்கள், இதை நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? அமித் மாளவியா சொல்கிறாரு, modi க்கு எதிராக வன்முறையை தூண்டுகிற அளவுக்கு பேசுகிறாரு. நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்க, ஏதாவது வன்முறையை தூண்டுற மாதிரி பேசினாரா? நீங்கள் யோசிச்சுட்டே இருப்பீங்க, என்னடா வன்முறையை என்ன அப்படி வன்முறையை தூண்டிட்டாரு modi அப்படின்னு சொன்னதே வன்முறை. என்னங்க அப்படி? modi ங்கிறது ஒரு இனத்துடைய பெயருங்க, எப்படிங்க சொல்லலாம்? modi அவர்களே பதில் கூறுங்கன்னா என்ன அர்த்தம்?
Modiji கடவுள் மோடிஜின்னு சொல்லியிருக்கணும். நீங்கள் அவரையே கடவுள் கடவுள்னு கிண்டல் பண்ணுற மாதிரி பேசுகிறீங்க. இதெல்லாம் சொல்லுவாங்க, ஒன்றா சொல்லுவாங்க. சொல்கிற வரைக்கும் நல்லது தாங்க. முதல்ல இந்த தேர்தல் ஆட்டம் கண்டுருச்சு, 3 ஸ்டேட் முடியட்டும், அப்போ நித்திய கண்டம் இப்போவே. அதுக்கப்புறம் என்னென்னா எப்போ எவன் யார் ஓடுவான்னு தெரியாது. இந்த ஆட்சி 5 வருடம் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் 5 வருஷம் முடிஞ்சதுன்னா BJP 50 சீட்டு கீழே தான். ஏன்னா இவங்க 5 வருஷம் ஆட்சி, இப்போவே எலெக்ஷன் வச்சா ஒரு வழி ஆயிரும். இன்னும் 5 வருஷம் ஆட்சிக்கு வச்சு வந்தோம்னா தன்னுடைய கடைசி பிஜேபியினுடைய கடைசி முடிவுரையை ஐயா modi எழுதுகிறார் அப்படின்னு தான் சொல்லணும். 20 இந்தியாவுக்கு ஜனநாயகத்துக்கு நல்லதும் கூட. அப்படி ஒன்றும் BJP கட்சி வந்து இந்தியாவை பெருசாக தூக்கலாம்னு நிறுத்தலை. இவங்க போனால் நல்லது தான். நம்மளை வந்து BJP வந்து போனால் உண்மையில நாட்டுக்கே நல்லது. வேறு எந்த கட்சி வேணால் வரட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.